Hi Las, welcome back to my channel Pearl Princess Ela's lifestyle. இந்த சேனலில் மெயினாக அன்பாக்சிங், vlog இந்த மாதிரி பார்ப்போம்.
ஸோ அந்த வகையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக கார்ட் ஹோல்டர் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ரெண்டு கலர்ஸில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பர்பிள், ஒன்று வந்து ஒயிட்டு. ஸோ இது எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ஸோ இது நான் ஆர்டர் பண்ணி கிட்டத்தட்ட சிக்ஸ் டேஸ் கழிச்சு தான் எனக்கு வந்து டெலிவரி ஆச்சு. ஒன்றாவே வந்துருச்சு. ஸோ ஒன்று வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒயிட் கலர், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வயலட் கலர். நான் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி சில ஆட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இந்த மாதிரி டைப் வேணும்னு ஆர்டர் பண்ணேன். பட் ஆனால் அது இப்படி வரும்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ இனிஷியலாக வந்துட்டு கலர் வைஸ் எல்லாமே ஓகேவாக தான் இருந்தது. ஆனால் அதை டச் அண்ட் ஃபீல் பண்ணும்போது அந்த ப்ராடக்ட் வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக எனக்கு வந்து ஃபீல் ஆகலை. இந்த ப்ரைஸ்க்கு இது ஓகே தான் அப்படின்னாலும் எவ்வளோ ப்ரைஸுன்னு நான் சொல்லலை இல்லையா. ஸோ ரெண்டையுமே நான் வந்து ஒன் டபுள் நைனுக்கு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லிட்ரலி சொல்லணுன்னா ஒரு தகர டப்பா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. பட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது? ரொம்ப ஒரு மாதிரி நல்லா சட்டிலாக ப்ரீமியமாக இருக்க மாதிரி இருக்குல்ல. ஆனால் இது அப்படி உண்மை கிடையாது. இது ஒரு மாதிரி தகர டப்பா மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஒடுங்கிடும். ஆனால் ரொம்பவே மட்ட குவாலிட்டி மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. மேலே இருக்க பிளாஸ்டிக்குமே அப்படி தான். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய அடிபட்டு கீழே விழுந்து மேலே விழுந்து கீழே விழுந்து எல்லாம் நடந்து ஃபைனலாக வந்து ரீச் ஆகிருக்கு. ஸோ ஒரு ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா ப்ராப்பராக அதை பார்த்து கூட கொடுக்குறதில்ல. ஆன்லைன் ஆர்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சென்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணுறதுக்கு பட்ட பாடு பெரிய பாடு. எப்படி ஓப்பன் பண்ணணும்னே தெரியல. நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அது கையோடவே வந்துருச்சு. என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி தான் எனக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக இருந்தது. சரி ரிட்டன் ஆப்ஷன் தான் இருக்கே, ரிட்டன் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தைரியமாக ஓப்பன் பண்ணேன். அதுக்கப்புறம் எப்படி ஓப்பன் பண்ணணுன்ட்டு அந்த ஒன்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் ப்ராப்பராக ஒரு புஷ் கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. அண்ட் அழுத்தும் போது திருப்பி அதுவாகவே க்ளோஸ் ஆகிடுது. அந்த மாதிரி தான் வந்து இதனுடைய டைப் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த உள்ளே இருக்கிற அந்த வரி வரியாக இருக்கு இல்லையா கம்பார்ட்மெண்ட்ஸு, அதை பற்றி சொல்லி ஆகணும். லிட்ரலி அந்த ஏ ஃபோர் ஷீட்டே கொஞ்சம் லைட்டாக ஒரு பிளாஸ்டிக்காக இருந்தால் எப்படி இருக்கும், அதையே அப்படியே விசிறி மாதிரி மடித்து உள்ளே வச்சு கம் போட்டு ஒட்டியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு கன்றாவியாக இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். தயவுசெய்து யாரும் இது வாங்கிடாதீங்க. நான் வந்து ரிட்டன் போடலை. எதுக்காக வச்சுருக்கேன்னா சர்வேஷாக்கு வந்து விளையாடுறதுக்கு மாதிரி கொடுத்துடலாம் பேசாமல் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் இதை அப்படியே வச்சுட்டேன். விளையாடுறதுக்கு மாதிரினா என்னென்னா, அவனுக்கு வந்து ட்ராயிங் பண்ணுற பழக்கம் இருக்குது. ஸ்டிக்கி நோட்லலாம் ட்ராயிங் பண்ணுவான். ஆனால் க்யூட்டாக நல்லா அழகழகாக இருக்கும். அதெல்லாம் வந்து மடித்து இதுக்குள்ளே ப்ளேஸ் பண்ணி வச்சுப்பான். அதுக்கு அவனுக்கு ஒரு மெமரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை வந்து அப்படியே வச்சுட்டேன். இந்த மேலே இருக்க பிளாஸ்டிக்லாம் வந்து பார்த்திங்கன்னா லிட்ரலி அவ்வளோ ஒர்ஸ்ட்டான குவாலிட்டி, ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்ட்டு. நம்ம அந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு குட்டியாக அந்த கொழுக்கட்டை ஷேப் பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பிளாஸ்டிக் அளவு கூட இல்லைங்க. ரொம்ப ரொம்ப மட்டம். இதுவுமே ஒரு அடி அடித்தா உடஞ்சிரும். இதில் பாருங்கள் எவ்வளோ கீறல், எந்த அளவுக்கு வந்து டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மேலே இருக்க பேப்பர் இருக்கு இல்லையா, பர்பிள் கலர், அது வந்து எப்படின்னா ஹீட் பண்ணி அதில் வந்து ஒட்ட வச்சுருக்காங்க. பிடிச்சி இழுத்திங்கன்னா அப்படியே நெயில் பாலிஷ் ரிமூவ் பண்ணுவோம் இல்லையா, நல்லா ஊறிட்டு இப்படி எடுத்தோம்னா அப்படியே இருந்த தடமே தெரியாமல் வந்துடும்ல, அந்த மாதிரியான ஒரு பேஸில் தான் வந்து இதை ஒட்டியிருக்கிறாங்க. அப்படியே லிட்ரலி அப்படி தான் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு ஒயிட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியிருந்தேன். கம்பேரிட்டிவ்லி பர்பிளை விட ஒயிட் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. ஆனால் இதுலேயுமே சில அடிகள், கீறல் இதெல்லாமே இருந்தது. அதாவது ஒரு நீட்டாக வச்சுக்கிற மாதிரியான திங்ஸாக இது கிடையாது. சும்மா வீட்டில் ஏதாவது நம்ம ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம்னா அந்த பில்லு அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இதில் ஸ்டோர் பண்ண முடியும். கார்டு வந்து ஹோல்டு பண்ணுற அளவுக்கு இது வந்து வர்த்து கிடையாது. இதில் வைக்கிறதுனால நம்மளுக்கு தொலைஞ்சு போகிறதுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து சம்டைம்ஸ் சரியாக க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்ளே இருக்கிற அந்த கம்பார்ட்மெண்ட்ஸும் இருக்கு இல்லையா, அது எப்போ வேணால் கழண்டு விழுந்துடும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம வேல்யூபிளான திங்ஸ் அந்த கார்டெல்லாம் வந்து இதில் வைக்கிறது வந்து அட்வைசபிளாக இருக்காது. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு இதை வந்து விளையாட்டு பொருள் மாதிரி வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஏதாவது எமர்ஜென்சி கிட் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். ஆனால் உண்மையை சொல்லணுன்னா லுக் வைஸ் ரெண்டுமே சூப்பராக இருக்குது. அதாவது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கையில் வச்சுருந்தாலும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். பட் ஆனால் ரியாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே தகர டப்பா தான். ஸோ அந்தளவுக்கு வந்து வர்த் இல்லை. நான் இதை எதில் வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் இதில் பாருங்களேன், டியூரபிள் அலுமினியம் கன்ஸ்ட்ரக்ஷனா, டியூரபிள் அலுமினியம் கன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது இது. இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப மட்டமான ஒரு பொருள். ஜஸ்ட்டு நீங்கள் நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒடுங்கிடும். அந்த அளவுக்கு தான் இருக்குது. இது ஈஸியாக குழந்தைங்கள்லாம் வந்து பிச்சு போட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு பொருள் தான். நல்லா திக்கான பொம்மைங்களே வந்து பிரித்து மெக்கானிக் வேலை பார்த்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பொருள்லாம் சிக்குச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே போயிடும். இது அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ராங் கிடையாது. ஸோ யாரும் இதை வந்து பை பண்ண வேண்டாம். நான் ஏன் இதை வீடியோவாக போட்டேன் அப்படின்னா, ஆடு பார்த்துட்டு நம்பி இதை வாங்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான். சம்டைம்ஸ் வந்து இந்த ப்ராடக்ட்லாம் வந்து ரிட்டன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்ஸ் டெலிவரி பண்ணிவிட்டா அவ்வளோதான். பட் ஆனால் ரிட்டன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் சில சமயம் வந்து ரிட்டன் எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் அதனாலே சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். என் ஹஸ்பண்ட் ஆல்ரெடி வந்து சில்வரில் லாக் பண்ணுற மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அதில் வைக்கிறதுக்கு ப்ளேஸ் இல்லை. ஸோ அதனால் நான் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் அது இப்படி சொதப்புன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த ரிவ்யூ இதோட முடியுது. நெக்ஸ்ட் ரிவ்யூ பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி என்னோடய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸ் பார்க்க மறந்துடாதீங்க. என்னோடய மெயின் சேனலோட பேரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங் this video.